Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி ரொம்பவே சோகமாக இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி இருந்துட்டு, என்ன காவேரி இவ்வளோ சோகமாக இருக்க, அந்த யமுனா உன்னை ஏதாச்சும் சொன்னாலா சொல்லுமா, நான் இப்போவே போயிட்டு அவளை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, ஐயோ பாட்டி என்னை யாருமே எதுவுமே சொல்லலை அம்மா, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குமா, நான் கொஞ்ச நேரம் உங்கள் மடி மேலே படுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி இருந்துட்டு, என்ன காவேரி ஏதாச்சும் வீட்டில் எது பிரச்சனையா, என்ன உன்னுடைய அம்மா மடி மேலே நீ இப்படி வந்து படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, அம்மா நான் அப்பா கூட பேசணும் போல எனக்கு தோணுதுமா, அம்மா ஏம்மா அப்பா நம்மளெல்லாம் விட்டு சீக்கிரமாக பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்க அம்மா இருந்துட்டு, என்ன பண்ணுறது காவேரி, நான் தான் உன்னுடைய அப்பாவை நினச்சி தினம் தினம் அழுறேன்னா நீயும் உன்னுடைய அப்பாவை இன்னும் நினச்சிக்கிட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி இருந்துட்டு, இப்போ காவேரி இவ்வளோ ஃபீல் பண்ணி கதறி அழுறதுக்கு காரணமே அந்த யமுனா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, ஐயோ பாட்டி யமுனா என்ன பண்ணா, அவ தான் நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டால, இனிமே நீங்கள் அவளை திட்ட வேணாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலா யமுனா கிட்ட வந்து, என்ன யமுனா காவேரி கூட சண்டை போட்டுட்டு இருந்த போல, ஆமா எனக்கு தான் காவேரி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, உனக்கு என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா சொல்லு யமுனா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு யமுனா இருந்துட்டு, ஏ எங்க அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும், அது எல்லாமே உன்கிட்ட சொல்லணும்னு என்ன அவசியம் கிடையாது, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு வெண்ணிலா இருந்துட்டு, ச்சே இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நம்ம இந்த சண்டையை பெருசா பண்ணலான்னு பார்த்தா இந்த யமுனா என்கிட்ட சொல்லாம போயிட்டாலே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க வெண்ணிலா இருந்துட்டு. இப்ப கங்கா காவேரி கிட்ட வந்து, இங்க பாரு காவேரி, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு அவங்க அம்மா இருந்துட்டு, இங்க பாருடி யார் என்ன பேசுறதா இருந்தாலும் நான் எங்க முன்னாடியே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கங்கா இருந்துட்டு, இல்லம்மா காலையில நான் யமுனா கிட்ட காவேரி உன்னை என்ன பண்ணா சொல்லுடி அப்படின்னு கேட்டேன், காவேரி என்ன சொன்னாலும் அவ பக்கம் இருக்க நியாயத்தையே சொன்னாமா, இப்ப காவேரி கிட்ட யமுனா சொன்னது எல்லாமே உண்மையா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தாம்மா நான் காவேரியை தனியாக கூட்டின்னு போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா காவேரி கிட்ட, நீ யமுனா கிட்ட என்னன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க காவேரி, இது உனக்கே நியாயமா இருக்கா சொல்லுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, அக்கா நான் என்னக்கா சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அவ நிவின் மேல ஆசைப்பட்டாக்கா, அதனால தான் நான் அவளுக்கு கண்டிப்பா நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தேன், வேற எதுவும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்க பாரு நிவினால உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துச்சுன்னு உனக்கே தெரியும், திரும்ப போயிட்டு யமுனாவுக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி யோசிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.